வணக்க மக்களே, மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்தியா தோல்வி அடைஞ்சதை அடுத்து நாலாவது டெஸ்டுக்கு முன்னாடி சில பேரை அணியை விட்டு தூக்குறதுக்கு கௌதம் கம்பீர் முடிவெடுத்திருக்காரா. புதிதா இணையக்கூடிய வீரர்கள் யாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல ஜஸ்பிரீத் பும்ரா மூன்று போட்டிகள்ல மட்டுமே விளையாடுவாரு அப்படின்றது முன்னாடியே தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதனால பும்ரா இருக்கக்கூடிய போட்டியில மட்டும்தான் இந்தியா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆனா எல்லாமே தலகீழா மாறிடுச்சு. ஜஸ்பிரீத் பும்ரா இருக்கக்கூடிய போட்டியில இந்தியாவால சிறப்பா செயல்பட முடியல. அவர் விளையாடிய முதல் மற்றும் மூன்றாவது போட்டியில இந்திய அணி தோல்வியை சந்திச்சாங்க. பும்ரா இல்லாத இரண்டாவது போட்டியில மட்டுமே இந்தியா அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. தற்போது வரைக்கும் மூன்று டெஸ்ட் போட்டிகள் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிச்சுட்டு வராங்க. அடுத்து நான்காவது டெஸ்ட் போட்டி வர ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மான்செஸ்டர்ல தொடங்க போகுது. இதுக்கு இன்னமும் ஒரு வார காலம் இருக்குது. இந்த போட்டியில இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னா தொடரை இழந்துருவாங்க. இதனால தரமான அணியை கட்டமைச்சு சிறப்பா விளையாட வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. இந்த நிலையில நாலாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி ரெண்டு வீரர்களை அணியை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ரிஷப் பந்த்க்கு கையில அடிபட்டு இருக்கிறதுனால அவரால தொடர்ச்சியா விக்கெட் கீப்பிங் செய்ய முடியாது அப்படின்றதுனால அவரை அணியை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அதோட ஷர்துல் தாக்கூர் இனி அணிக்கு தேவையில்லை அப்படின்றதுனால அவரையும் அணில இருந்து நீக்க வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. மாற்றாக பேக்கப் விக்கெட் கீப்பரா இசான் கிசான் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட ஷர்துல் தாக்கூருக்கு மாற்றா தற்போது இங்கிலாந்து கவுண்டி cricket ல விளையாடி வரக்கூடிய கலீல் அகமது சேர்க்க கம்பீர் முடிவு செய்திருக்கிறதா வெளியாகி இருக்கு தகவல். இது குறித்து இந்த ரெண்டு வீரர்களையும் கம்பீர் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. rishabh pant ஐந்தாவது டெஸ்டுக்கு முன்னாடி குணமடைஞ்சிட்டாரு அப்படின்னா திரும்பவும் அணில சேர்க்கக்கூடிய வகையில ரிஷப் பந்தை ரிசர்வ் வீரர்கள் பட்டியல்ல வச்சுக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கா. இந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து பிசிசிஐ தேர்வு குழுவானது விரைவில் பேசி ஒரு முடிவை அறிவிப்பாங்க அப்படின்னு கூறப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில ரெண்டு அணிகளும் கடைசி வரைக்கும் சரிக்கு சமமா சண்டை போட்டாங்க. முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் சரியா முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. இங்கிலாந்து தரப்புல joe root சதம் அடிச்சாரு. இந்திய தரப்புல kl rahul சதம் அடிச்சாரு. அடுத்து இங்கிலாந்து அணி தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே அடிச்சாங்க. இருந்தாலும் பிட்ச்ல ஸ்லோ பவுன்ஸ், எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இப்படின்னு கணக்கிட முடியாத பவுன்ஸ்கள் மாறி மாறி இருந்ததால இந்த இலக்கை இந்திய அணியால சுலபமா துரத்தி வெற்றியை பெற முடியல. கடைசியா போராடி நூத்தி எழுபது ரன்கள் மட்டும்தான் சேர்த்து இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க இந்திய அணி. ரவீந்திர jadeja கடைசி வரைக்கும் போராடி அறுபத்தி ஓரு ரன்களோட களத்துல இருந்தாரு. இவரோட யாருமே பெரிய பார்ட்னர்ஷிப் அமைக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.